பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மத்தியில் ஏதாச்சும் செய் யூடியூப் சேனல் நிர்வாகி ஆர்டி ஆர்வலர் திரு காளி வந்திருக்காங்க. வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
இதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோவில் வந்து சமூக ஆர்வலர்களுக்கான, அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆர்டிஐ கையில் எடுத்து ஊழல்களை வெளிக்கொண்டு வருகிற நபர்களுக்கு ஒரு சில பாதுகாப்புகள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசு அலுவலகங்களை நம்ம ஆர்வலர்கள் வந்து ஆய்வு செய்ய போகும்போது, ஆர்டிஐன் கீழ் ஆய்வு செய்ய போகும்போது காவல்துறையில் வந்து பாதுகாப்பு தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதற்கென்று ஒரு ஸ்பெஷலாக ஆர்டிஐ ரெடி பண்ணி நம்ம வந்து பதிவு பண்ணணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம், நம்ம சகோதரர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்னலாம் கேள்வி கேட்டிருந்தோம் அப்படிங்கிறத நம்ம முந்தைய வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்போ அதற்கான பதில் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த பதிலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் இப்போ சகோதரர் கேட்க போகிறோம். வணக்கம் சகோதரர்.
வணக்கம்.
நீங்கள் எடுத்த அந்த ஆர்டிஐ ரொம்ப சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. ஏன்னா இது எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் வந்து பெருமளவில் உயிருக்கான பயம், ஒரு ஊழலை கண்டுபிடிக்க அச்சுறுத்தல்கள் இந்த மாதிரி இருக்கும்போது காவல்துறை கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு தரணும் அப்படிங்கிற நம்முடைய எண்ணம் வந்து ஒரு சிறப்பான எண்ணம்.
அச்சுறுத்தல், பெரும் அச்சுறுத்தலை
இதற்காக நீங்கள் முன்னெடுத்த அந்த ஆர்டிஐ சம்மந்தமாக என்ன பதில் கிடச்சிருக்கு?
நம்ம வந்து பலரோட கேள்விகள் வந்து எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, பலரும் கேட்ட கேள்விகளுக்கு வந்து நம்ம நம்ம வந்து முன்னெடுத்து ஒரு அதுக்கான விடையை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் நம்ம களத்தில் இறங்கி நம்ம அதை தமிழ்நாடு காவல்துறை தலைமையகம் சென்னைக்கே நம்ம ஆர்டி மூலமாக நம்ம தகவல் கேட்டிருந்தோம்.
ம்
இதுவரை காவல்துறை தலைவருக்கே நம்ம மனு செஞ்சிருந்தோம். ஆனால் அவங்க வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறைக்கு, நம்ம மாவட்ட காவல்துறைக்கு அவங்க பிரித்து அனுப்பிச்சிட்டாங்க. அது கேட்டதுக்கு ராமநாதபுரத்துக்கு மட்டும் அவங்க பிரித்து அனுப்பிச்சிட்டாங்க.
தமிழ்நாடு முழுவதும் கேட்டதுக்கு
இப்போ நம்ம ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தோம் என்ன தகவல் வருது அப்படின்றதுக்காக. நமக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அதாவது ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை பொது தகவல் அலுவலர், காவல் கூடுதல் கண்காணிப்பாளர், தலைமையிடம் ராமநாதபுரம் மாவட்டம், அவங்ககிட்ட இருந்து நமக்கு பதில் வந்திருக்கு.
ராமநாதபுரத்துலேருந்து. ஓகே ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு டூ ஜேயின் கீழ் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலக பொது தகவல் அலுவலர், மேல்முறையீட்டு அலுவலர், தகவல் ஆணையம் ஆகியோரிடம் முறையாக அனுமதி பெற்று அரசு அலுவலக ஆவணங்களை கள ஆய்வு செய்ய விரும்பும் ஆர்வலர்கள் இந்த ஆய்வினால் அவர்களின் உயிருக்கும் உடைமைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ மற்றும் பிற வகையில் அச்சுறுத்தல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக கருதி அரசு அலுவலக ஆவணங்களை கள ஆய்வு செய்யும் போது காவல்துறையின் பாதுகாப்பு கோரும் பட்சத்தில் அவர்களுக்கு காவல்துறை மூலம் உரிய பாதுகாப்பு வழங்கப்படுமா என்ற தகவலை வழங்கவும்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி நம்மளே நம்ம டீமில் இருக்க சகோதரர் ஜான் பிரிட்டோ அவர்களும் காவல்துறையை தொடர்பு கொண்டு நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மங்களக்குடி என்ற ஒரு ஊராட்சியில் வந்து ஊராட்சி மன்ற அலுவலக ஆவணங்களை கள ஆய்வு செய்யும் போது உடன் அந்த திருவாடனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அவர்கள் வந்து கா கள ஆய்வு முடியும் வரை அருகிலே இருந்து எல்லாத்தையும் பாதுகாப்பாக இருந்து எல்லாத்தையும் முடிச்சு வைக்கிற அளவுக்கு இருந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
இது மாதிரி நிறைய இடங்களில் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்ம தம்பி ஒருத்தர் அவரும் காவல் நிலையத்தில் உரிய அனுமதி பெற்று காவல்துறை அதிகாரிகளுடன் உடனிருந்து கள ஆய்வு செஞ்சிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம். இன்ஸ்பெக்டரும் வந்தாங்க, எஸ்ஐயும் வந்து ஆய்வுக்கு வந்தாங்க.
ஆமாம், ஆய்வுக்கு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? இது நம்ம கே
அது போக நம்ம பழனிலையும் ஒரு ஆ ஆமாம்.
மனுக்கள் கொடுத்துருந்தோம், ஆனால் அவங்க வரலை, யாரும் வரலை. ஆனால் ஏன் வரலன்னு கேட்டதுக்கு அவங்க பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆமாம் ஆமாம்.
அங்கே ஒரு முரண்பாடு வந்துருந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஒரு இடத்துல கூப்பிட்டா வராங்க, இன்னொரு இடத்துல கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்க, முற்றுப்புள்ளி வைக்கிறதா கேட்டோம். இதற்கு அந்த ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை தலைமையிடம் அலுவலகத்திற்கு வந்த பதில் கேட்டிங்கன்னா, யூகத்தின் அடிப்படையில் கோரும் தகவலுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் வழங்க வழிவகை இல்லை அப்படின்ற அவங்களே ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவங்களே ஒரு பதிலை இதில் வழங்கியிருக்காங்க.
ம்.
இது வந்து எந்த அளவுக்கு இது இது சார்ந்த இது இது சம்மந்தப்பட்ட பதில்ன்றது நமக்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ
இது இல்லை, ஒரு தகவலை வந்து ஆர்டிஐன் கீழே நம்ம கேட்குறோம், இல்லை நம்ம கேட்குறதான் தவறாக கேட்டுட்டோம் அப்படின்னா கூட அவங்க வந்து பதில் தர்றாங்க. பதிலை வந்து சரியான முறையில் அவங்க பதில் தரணும். அதாவது நீங்கள் இந்த செக்ஷனில் நீங்கள் வந்து இந்த மாதிரி தகவலை தவ தவறாக கேட்டிருக்கீங்க, செக்ஷன் வந்து அது எட்டு இல்லாட்டி ஒன்பது அதில் ஒரு பிரிவுகளை சொல்லி தகவலை மறுப்பதற்கென்ற பிரிவுகள் வந்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் இருக்குது.
கண்டிப்பாக இந்த பிரிவின் கீழ் தகவல் வழங்க வழிவகை இல்லை அல்லது தகவல் வடிவத்தில் இல்லை அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்.
ஆ ஆமாம். இல்லை அப்போ இல்லை ஆ ஏதாவது ஒரு செக்ஷனை வந்து மேற்கோள் காட்டி தான் அந்த பதிலை வந்து அவங்க
அதுவும் இல்லைன்னா எல்லா பொது தகவல்களும் தப்பித்துக் கொள்வதற்கு பயன்படுத்தக்கூடிய யுக்தியான இந்த பத்து வருடங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு வெளியிடப்பட்ட ஆணையை மேற்கோள் காட்டி ஏ கீழே குறிப்பிட்ட ஆணையின்படி தங்களுக்கு வ பதில் வழங்க வழிவகை இல்லை.
முன்ன ஆணையம் ஆணையை மேற்கோள் காட்டி வழிவகை அது கூட சொல்லக்கூடாது. ஏன்னா தகவல் ஆணையத்தை தகவல் ஆணையம் கொடுத்த தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி கூட தகவலை மறுக்கக்கூடாது.
மறுக்க ஏன்னா தகவலின் சூழ்நிலைக்கேற்ப மாறுபடக்கூடுன்ற ஒரு இது இருக்குது.
ஏன்னு கேட்டிங்கன்னா த கண்டிப்பாக. ஏன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு பிரிவு மறுக்க, அதாவது ஒரு தகவலை மறுக்கணும்னா பிரிவு எட்டு அல்லது ஒன்பதில் வரக்கூடிய அந்த செக்ஷன்ஸ்களை மேற்கோள் காட்டி தான் மறுக்கணுங்கிறது சட்டம்.
உண்மை காட்டி தான் சட்டம்.
ஸோ அதை பிஐ கோல் வந்து தெரிஞ்சுக்கணும் மேக்சிமம்.
கண்டிப்பாக. ஏன்னா இந்த நம்ம நம்ம யூகத்தின் அடிப்படையில் கேள்வியை கேட்டிருக்கோம்னா அந்த பொது தக அடிப்படையில் பதிலையே கொடுத்துருக்காங்க.
அவங்களும் யூகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல
அது நம்ம கேட்ட இரண்டாவது தகவல் பார்த்திங்கன்னா, தகவல் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு டூ ஜேயின் கீழ் அரசு அலுவலக ஆவணங்களை கள ஆய்வு செய்யும் ஆர்வலர் கள ஆய்வின் போது உரிய காவல்துறை பாதுகாப்பு வேண்டுமெனில் கள ஆய்வு தேதிக்கு எத்தனை நாட்களுக்கு முன்பு காவல்துறையிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும், எந்த அதிகாரியிடம் தெரிவிக்க வேண்டும், எவ்வாறு தெரிவிக்க வேண்டும் என்ற தகவல்களை வழங்கவும். இது தகவல் ரெண்டு. தகவல் மூணு பார்த்தீங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு டூ ஜேயின் கீழ் அரசு அலுவலக ஆவணங்களை கள ஆய்வு செய்யும் ஆர்வலர் கள ஆய்வின் போது உரிய காவல்துறை பாதுகாப்பு பெற கட்டணம் ஏதேனும் செலுத்த வேண்டுமெனில் அந்த கட்டண விவரம் மற்றும் எங்கு எவ்வாறு கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற தகவலும் வழங்கவும் சொல்லி கேட்டிருந்தோம்.
ம் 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 ஏன் இந்த கேள்வி சகோதரர் கேட்டாங்கன்னா, அங்கே பழனியில் வந்து நாங்கள் ஆய்வுக்கு போய் பாதுகாப்பு கேட்கும்போது நீங்கள் கட்டணம் செலுத்தினா தான் நாங்கள் ஆய்வுக்கு வருவோம் அப்படின்னு அங்கே ஒரு காவல்துறை சொன்னதுனால நமக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆச்சு. அப்போ இந்த ஒரு கேள்வியை வந்து நம்ம கேட்டுடலாம்.
கன்ஃபியூஷனுக்காக அதை கேட்டிருந்தோம். ஆ அதுக்கு நம்ம ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கொடுத்த தக பதில் பார்த்திங்கன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல்கள் மட்டுமே பெற்றுத்தர இயலும்.
ம்
கேள்விகள் கேட்பதற்கும் தெளிவுரை வேண்டுவதும் அனுமானத்தின் அடிப்படையில் தகவல் கேட்பதற்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் வழங்க வழிவகை செய்யவில்லை.
இது எந்த செக்ஷன் சொல்லியிருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அந்த செக்ஷனை ஓய் ஓகே பரவாயில்ல இவங்க அந்த செக்ஷனை சொல்லி தான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
அப்போ நம்ம சைடில் தான் தவறு இருக்குது, நம்ம தான் திருத்திக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துருக்காங்க.
அப்போ நம்ம செய் ஆ எஸ் எஸ் அப்போ அவங்களும் வந்து எந்த செக்ஷனுமே மேற்கோள் காட்டாமல் அவங்களும் அனுமானத்தின் அடிப்படையில் தகவலை தந்திருக்காங்கிறதான் இப்போ ஒரு இதில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இதை ஏற்க முடியாத ஒரு செயலாக இருக்குது.
ஒரு எங்களுக்கு ஒரு வியப்பாகவும் இருக்குது, எங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரு உச்சகட்டம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம ஜான் பிரிட்டோ அவர்கள் இப்போ நம்ம முன்னாடி சொன்னது போல் காவல்துறை அதை சார்ந்த அதிகாரிகள் முன்னிலை தான் கலாய்வை செஞ்சாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அது சார்ந்த ஒரு தகவலும் கேட்டிருந்தோம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கடந்த ஜி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் எனது கடித தேதி வரையில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு டூ ஜேயின் கீழ் அலுவலக ஆவணங்களை கள ஆய்வு செய்யும் போது காவல்துறையின் பாதுகாப்பு வேண்டி பெறப்பட்ட மனுக்களின் பட்டியலை தேதி, மனு எண், மனு நிலவரம், காவல் நிலையம், மாவட்டம் வாரியாக பிரித்து வழங்கவும் சொல்லி கேட்டிருந்தேன்.
ஆ ஆ ம் ம் ம்
அதுக்கு அவங்க கொடுத்த பதில் என்னென்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்களில் அந்த மொத்த மாவட்டத்துக்கும் உள்ள காவல் நிலையங்களில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இவ்வாறான புகார் மனுக்கள் ஏதும் பெறப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம புகார் மனுக்கள் நம்ம எங்கேயுமே இதை சொல்லலை, கோரிக்கை இல்லை வேண்டுகோள்னு தான் நம்ம கேட்டிருக்கோமே தவிர அவங்க புகார் மனுக்கள்னு சொல்லியிருக்காங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி எதுவுமே பதிவாகவில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க புகார் மனுக்கள் பதிவாகவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அனுப்பப்பட்ட மனுக்களுடைய டீட்டெயில் தான் நம்ம கேட்டிருந்தோம். ஆமாம்,
அதான் நம்ம கேட்டது வந்தால் காவல்துறையின் பாதுகாப்பு வேண்டி பெறப்பட்ட மனுக்களின் பட்டியல் தான் நம்ம கேட்டிருக்கோமே தவிர அவங்க வந்து புகார் மனுக்கள்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டு இதுவரை எதுவும் கொடுக்கலன்னு இருக்காங்க.
பெறப்பட்ட எஸ் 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 ம் ம்
ஆனால் நம்ம டிஸ்பிளேல நம்ம இங்கே பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் பிரிட்டோ சகோதரர் வந்து கலாய் பண்ணும்போது உடன் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து நம்மக்கிட்ட இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் ஒரு க காவல்துறை அதிகாரி வந்து கிளம்பி
இல்லை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம தே கேட்ட ஒன்று ஒன்று அந்த ரெண்டாயிரத்தி இருபது வருஷத்துலேருந்து இந்த இப்போ நடப்பு வரைக்கும் நம்ம கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேட்டிருந்த சகோதரர் கேட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்டில் தான் வந்து காவல்துறை உதவியோடு வந்து நம்ம சகோதரர் ஜான் பிரிட்டோ அவர்கள் ஆய்வு பண்ணாங்க.
கலாய்வு பண்ணியிருக்காங்க.
அப்படிங்கிற போது வந்து இந்த பதில் கொஞ்சம் முரண்பாடாக தெரியுதே அப்படிங்கிறதான் ஒரு நம்மளுடைய ஒரு கேள்வி.
அடுத்த எங்களோட ஒரு எங்களுக்கான கேள்வி. ஆமாம், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் எனது கடித தேதி வரையில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தினை பயன்படுத்திய ஆர்வலர்கள் தாக்கப்பட்டதாக மற்றும் மிரட்டப்பட்டதாக இதுவரை பதியப்பட்ட வழக்குகளின் பட்டியலை தேதி, வழக்கு எண், காவல் நிலையம், மாவட்டம் வாரியாக பிரித்து வழங்கும் சொல்லி கேட்டிருந்தோம். அதற்கும் அவர்கள் கொடுத்த பதிலில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்களில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இவ்வாறான வழக்குகள் எதுவும் பதியப்படவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ராமநாதபுரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ஓகே தான், நோ ப்ராப்ளம்.
குறைவு குறைவு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இது
ஆனால் மாவட்டம் முழுவதும் எல்லா மாவட்டத்திலையும் கேட்டிருந்தா விருதுநகர் விருதுநகரில் கூட ஒரு வழக்கு வந்து பதிவான ஒரு ஞாபகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வழக்கு பதியப்பட்டது.
சமீபத்தில் ஆனது ஒன்று
ஸோ அதெல்லாம் நம்ம நினைவுக்கு இருக்குது. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அந்த வழக்கு பதியப்படவில்லை அப்படிங்கிற அந்த தகவல் ஒருவேளை உண்மையாக கூட
ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும், ஆனால் மனுக்கள் எதுவும் பெறப்படவில்லை, கோரிக்கை மனுக்கள் எதுவும் பெறப்படவில்லைன்னு சொல்கிறது தான் கொஞ்சம் நமக்கு நமக்கு ஆய்வு செய்யணும் அவசியம் இல்லை.
முரண்பாடாக இருக்குது. கண்டிப்பாக
ஏற்கனவே நடந்த சம்பவத்தை நம்ம கேட்டிருக்கோம், அதற்கான ஃபோட்டோவும் நம்மக்கிட்ட இருக்குது.
கண்டிப்பாக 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 இதுக்கு நீங்கள் அப்பீல் போகிறீங்களா?
சகோதரர் ஜாமீன் பெற்ற கண்டிப்பாக இது வந்து நமக்கு தேர்தல் நாளுக்கு முந்தைய நாட்களில் தான் நமக்கு வந்து கிடச்சிருக்குது.
போகிற ஐடியா? ரைட்டு ரைட்டு ரை சரி சரி
பதினாறு பதினெட்டாம் தேதி தான் நம்ம கையில் வந்து கிடச்சிருக்கு. அவங்க பதினாறாம் தேதி நாளிட்ட அவங்களோட கடித நாள் பார்த்திங்கன்னா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நம்ம கைக்கு பதினெட்டாம் தேதி வந்திருக்கு.
ரைட்டு ரைட்டு ஆ ம் கிடச்சிருக்கு. ஆ
நமக்கு அதுக்கப்புறம் தேர்தல் அந்த விடுமுறை எல்லாம் இருக்கிறதால நம்ம நாளை வேலை நாள்ன்றதால நாளைக்கு நம்ம கண்டிப்பாக அதை வந்து முதல் மேல்முறையீடு செஞ்சு, இதுக்கு முதல் மேல்முறையீட்டு அலுவலர் பார்த்திங்கன்னா பொது தகவல்கள் கூ காவல் கூடுதல் கண்காணிப்பாளர், முதல் மேல்முறையீட்டு அலுவலர்னா காவல் கண்காணிப்பாளர், எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் தான் உங்களுக்கு முதல் மேல்முறையீட்டு.
ம் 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 காவல் கண்காணிப்பு. ஆமாம். ஆ ஆமாம். Right, okay okay okay.
கண்டிப்பாக இதை வந்து நம்ம இப்படியே விடாமல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அதற்கான முழு தகவலையும் பெற்று பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடியதற்கு ஒரு விடையை நம் விரைவில் கண்டுபிடித்து கொடுப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயம். ஏன்னா அந்த குழப்பம் வந்து கண்டிப்பாக நீக்கப்பட வேண்டும். நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா காவல்துறையை டாமினேட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம் கிடையாது.
இது வந்து காவல்துறைக்காக போடவில்லை, பல ஆர்டிஐ ஆர்வலர்களின் கேள்விகளை பெற்றுத் தருவதற்காக பதில் கிடைப்பதற்காக போடப்பட்டது.
எஸ், ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா நம்மளுடைய பாதுகாப்பு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர் தாக்கப்படுறாங்க, ஆர்டிஐ போட்டால் மிரட்டப்படுறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் கந்தசாமி அப்படிங்கிற ஒரு வீட்டுக்கே போய் வந்து ஏன் ஆர்டிஐ போட்டீங்க என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்திருக்காங்க.
போய்
அந்த மாதிரி இருக்கும்போது உயிருக்கு உடமைக்கு பாதுகாப்பு வேணுமே. அப்போ காவல்துறை சப்போர்ட் நம்மளுக்கு தேவை தான் தேவையில்ல. அப்போ ஒரு தகவலை வாங்கினோம்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் அதை கடத்தி விட்டோம்னா எண்ணற்ற ஆர்டிஐயாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பை உண்டாக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த தகவல்களை நாங்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கோம், முன்னெடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக விரைவில் இதோட மேல்முறையீடு செஞ்சு முதல் மேல்முறையீடு செஞ்சதுக்கப்புறம் அதற்கு என்ன பதில் வருதுன்றது கண்டிப்பாக ஒரு இது இரண்டாம் பாகமாக அடுத்தது மூன்றாம் பாகமாக கண்டிப்பாக நம்ம வெளியிடுவோம்.
கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும்போது நிச்சயமாக நான் மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம பதிவு பண்ணி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.